Welcome to T N Job Updates. T N Job Update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு கிராம உதவியாளர் பணியிடங்களை வந்து நிரப்புறதுக்கான அறிக்கையை வந்து தற்பொழுது வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின முழு தகவலையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் நீங்கள் முதல் முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட ஆதரவு தான் அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மோட்டிவேஷனாக அமையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலியாக உள்ள கிராம உதவியாளர் பணிகளை வந்து விரைவில் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு வந்து தற்பொழுது அறிக்கை ஒன்றை பிறப்பிச்சிருக்காங்க. அதாவது வருவாய்த்துறையிலிருந்து தமிழக அரசு அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் தமிழகத்தில் மொத்தமாக ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது கிராம உதவியாளர் பணியிடங்கள் வந்து காலியாக உள்ளதாகவும் கூடிய விரைவில் இதற்கான அறிவிப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு வந்து அறிக்கை ஒன்றை மாவட்ட ஆட்சியர்கள் அனைவருக்கும் அனுப்பியிருக்காங்க. இதற்கான கல்வி தகுதி பார்த்திங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது தோல்வி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதற்கான கவர்மெண்ட் ஆர்டரான ஜீவோவை வந்து லாஸ்ட்டாக வந்து ஜூன் நாலாம் தேதி வந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதுலேயும் இரண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது காலியிடம் இருப்பதாகவும் அதனை கூடிய விரைவில் நிரப்ப உள்ளதாகவும் வந்து அதில் சொல்லியிருந்தாங்க. தற்பொழுது இன்று வந்து வெளியிட்ட அறிக்கையில் வந்து அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் வருவாய்த்துறையின் மூலம் தமிழக அரசு வந்து கூடிய விரைவில் நிரப்ப வேண்டும் என்று அறிக்கையானதை வெளியிட்டிருக்காங்க. இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் வந்து அந்தந்த மாவட்டத்தோட வெப்சைட்டில் வந்து, அதாவது இணையதள முகவரியில் வந்து இதற்கான அப்ளிகேஷன் வந்து இருக்கும். அதை வந்து அதில் வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லா மாவட்டத்துக்குமே பார்த்திங்கன்னா ஒரே நாள் வந்து அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகும் க்ளோஸ் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் வந்து ஒவ்வொரு டைம் வந்து இதற்கான அறிவிப்பு வந்து வெளி வெளியிட்டு ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கு வந்து வேறுபடும். ஸோ நீங்கள் உங்களோட மாவட்டத்தோட வெப்சைட்டில் வந்து நீங்கள் உடனுக்குடன் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கணும், அடிக்கடி ஓப்பன் பண்ணி பார்க்கணும். முன்னாடி பார்த்திங்கன்னா இதற்கான கல்வி தகுதி பார்த்திங்கன்னா ஐந்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. தற்பொழுது பார்த்திங்கன்னா பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலும் ஓகே, பத்தாம் வகுப்பு தோல்வியாக இருந்தாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது நான் வந்து ஆறாவது வரைக்கும் படிச்சிருக்கேன், நான் அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ண முடியாது நீங்கள். அதே போல் ஒன்பதாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. பத்தாம் வகுப்பு நீங்கள் படிச்சுட்டு எக்ஸாம் எழுதிட்டு நீங்கள் வந்து ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னாலும், இல்லை நீங்கள் டென்த்தில் வந்து பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து இந்த கிராம உதவியாளர் வேலையை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் நீங்கள் டென்த்து படிச்சிருக்கணும், அதுக்கு வந்து ஒரு பத்து மார்க், மொத்தமாக நூறு மார்க் வந்து இதுக்கு தர்றாங்க. நீங்கள் டென்த்து முடிச்சிருக்கணும், பாஸ் ஆர் ஃபெயில் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அதற்கு ஒரு பத்து மார்க் கொடுக்குறாங்க.
அதுக்கப்புறம் முக்கியமாக தமிழை வந்து ஒரு பாடமாக நீங்கள் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் டூ வீலர் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். அதாவது உங்களுக்கு டூ வீலர் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் லைசன்ஸும் வந்து நீங்கள் வந்து எடுத்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் டூ வீலர் ஓட்டுறதுக்கும் ஒரு பத்து மார்க் கொடுக்குறாங்க. அடுத்தபடியாக தமிழ் வந்து நன்றாக வாசிக்க தெரிஞ்சிருக்கணும், அதே போல் நன்றாக எழுத தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக முப்பது மார்க் வந்து கொடுக்குறாங்க. அடுத்தபடியாக உங்கள் கிராமத்தில் உங்களுக்கு வந்து கிராம உதவியாளருக்கான பணியிடம் வந்து வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா அதுக்கு முப்பத்தஞ்சு மார்க் கொடுக்குறாங்க. சப்போஸ் நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க, உங்களோட கிராமத்துக்கு அப்ளை பண்ணாமல் வேறு கிராமத்துக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா வந்து அதற்கு வந்து கிடையாது. உங்களோட கிராமத்தில் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு மார்க் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சம்மந்தப்பட்ட தாலுக்காவில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, உங்களோட தாலுக்காவில் வேறு வேறு ஏரியாவில் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா வந்து அதுக்கு முப்பது மார்க் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நேர்முக தேர்வில் எப்படியெல்லாம் வந்து யார் யாரெல்லாம் கேள்வி கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருவாய் கோட்டாட்சியர் வந்து கொஷின் கேட்பாங்க. அதுக்கப்புறம் வட்டாட்சியர் வந்து கேட்பாங்க. அடுத்தபடியாக பிற தனி கோட்டாட்சியர்கள் முன்னிலையில் வந்து நேர்காணல் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நேர்காணலை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக பதினைந்து மதிப்பெண்கள் வந்து இந்த நேர்காணலுக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து கொஷின் கேட்டு ஆன்சர் பண்ணலை அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து ஆறு மார்க் கண்டிப்பாக கம்பல்சரியாக கொடுத்துருவாங்க. ஆறு முதல் பன்னிரெண்டு மார்க்குள்ளே வந்து எல்லாருக்குமே கம்பல்சரியாக மார்க் வந்து கொடுத்துருவாங்க. அடுத்தபடியாக முன்னுரிமை ப முன்னுரிமை பற்றி பார்த்தோம் அப்படின்னா வந்து முதல் பட்டதாரியாக நீங்கள் இருக்கணும். அதுக்கப்புறம் ஆதரவற்ற விதவைகள், அதுக்கப்புறம் கணவனால் கைவிடப்பட்டார், அதுக்கப்புறம் முன்னாள் இராணுவத்தினர், இது போல் நீங்கள் தமிழ் வழியில் படிச்சிருக்கீங்க அப்படின்னா கூட அதற்கான மதிப்பெண்களும் வந்து வழங்கப்படுது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்க முக்கியமாக பார்க்க வேண்டியது படிக்கிறது, அதாவது வாசித்தல், ஈஸியாக சரளமாக வாசிச்சிருக்கணும், வாசிக்க தெரிஞ்சிருக்கணும். அதே போல் பிழை இல்லாமல் ஹேண்ட் ரைட்டிங் வந்து நீட்டாக எழுத தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது டிஎன் ஜாப் அப்டேட் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.